Happy Monday friends. Sunday leave முடிஞ்சு எல்லோரும் ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் கிளம்பிட்டுருப்பாங்க. குட்டீஸ்களுக்கும் இன்றைக்கி வந்து ஸ்கூல் எல்லாருக்கும் எல்கேஜி யூகேஜிக்கெலாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது சண்டே எடுத்த vlog தான். சண்டே வந்து பார்த்திங்கன்னா காலைல ரிலாக்ஸாக எழுந்து தோசை சட்னி எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து சிக்கன் வறுவலும் சொரக்காய் மாங்காய் சாம்பார் அப்புறம் ரசம் வந்து வச்சுருந்தேன். மதியம் லஞ்சு வந்து சாப்பிட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி சாமான் எல்லாம் விளக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஷார்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த ஐஸ் வந்து இதுவும் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு குட்டியாக தூக்கம் போட்டுட்டு மதியம் ஈவினிங் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் கொஞ்சம் மளிகை சாமான் எது இல்லையோ அது மட்டும் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது ஷேர் பண்ணுறேன். காய்கறிகள் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கும் போது அந்த வீக் டேஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஹார்லிக்ஸ் பாட்டில் வந்து இருக்குது, அதனால் கவரில் தான் வாங்கியிருந்தேன். பாட்டிலுக்கும் இந்த கவருக்கும் 60 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது. அப்புறம் வந்து பாதாம் பிசின் வாங்கியிருந்தேன். இது வந்து 2 பேக்கெட் வாங்கியிருந்தேன். இது இன்னொரு பேக்கெட்டு. அப்புறம் கம்ஃபர்ட்டு பாட்டிலில் வாங்குறத விட இந்த மாதிரி கவரில் வாங்குறது எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கவரில் வாங்கி கட் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் சேமியா ஆசீர்வாதில் இப்போ வருது, ரொம்பவே நல்லா இருக்குது. உப்புமா வந்து குழையாமல் வருது. அப்புறம் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்காக பானிபூரி பேக்கெட் வாங்கியிருந்தேன். டைட் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு வாங்கியிருக்கேன். அப்பளம் பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து காஞ்ச மணத்தக்காளி விதை வத்த குழம்பு வைக்கிறதுக்காக. நாகா ரவை, ரவையில் வந்து நாகா ரவை தான் நல்லாயிருக்கும். இது வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து என் ஹஸ்பண்ட்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் டபுள் பீன்ஸு, இது குருமா பிரியாணி கிரேவி எல்லாமே பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பேக்கிங் பவுடர், விக்கோ டர்மரிக் பேஸ்ட் வந்து வாங்கியிருந்தேன். கஸ்டர்ட் பவுடர், புட்டு மாவு, 3 ரோசஸ் டீ தூள், இது அன்னாச்சிப்பூ. மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே வீட்டில் இருக்குது. அப்புறம் கேசரி பவுடர் வாங்கியிருந்தேன், yellow colour. Tutti frutti, cake எதனா பண்ணலாம் சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் குட்டி குட்டி மீல் மேக்கர்ஸ், இதில் வந்து 65 பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் சோப்பு பியர்ஸு, கடல் பாசி இதான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். அகர் அகர் ரெசிபி எதனா ட்ரை பண்ணால் ஷேர் பண்ணுறேன். அப்பளம் வந்து நீட் அப்பளமும் வாங்கியிருக்கேன். அதில் மிளகு சீரகம்லாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் ஃபேஸில் போகிறதுக்காக ஆவாரம் பொடியும் கடுக்காய் பொடியும் வாங்கியிருக்கேன். இது ப்ளைன் நூடுல்ஸ். அப்புறம் ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, நன்னாரி சர்பத். கலர் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக வாங்கும்போது நம்மளுக்கு அந்த எசன்ஸ் அவ்வளோவா இல்லாமல் நல்லாயிருக்கும். கேழ்வரகு வந்து நல்லா காய வச்சுருந்தேன், அதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து காய்கறிகள் தான். அரைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சிது. அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். வெண்டைக்காய், பச்சை மிளகா, பீன்ஸு இதெல்லாம் கவர் வந்து 20 ரூபா தான். இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து 40 ரூபா. கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, 4 முருங்கைக்காய் வந்து 20 ரூபா. அரைக்கீரை நல்லா தோட்டத்தில் அப்போ தான் பறித்து வந்து விற்றுட்டு இருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. நூக்குள் வந்து இப்போ சீசன். அப்புறம் புதினா கொத்தமல்லி எல்லாமே கட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா 10 ரூபா தான். அதனால் ஒரு கொத்தமல்லி கட்டு வாங்கியிருந்தேன். கருணக்கிழங்கு கொஞ்சம் விலை வந்து கூடுதல், கிலோ 100 ரூபா. நான் வந்து அரை கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் கொடமிளகா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு லஞ்சு வந்து பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்கூலுக்கு. பழத்தில் வந்து நேந்திரம் பழமும் சாத்துக்குடி மட்டும்தான் வாங்கியிருந்தேன். மாவும் வந்து கடையில் அரைக்க கொடுத்துருந்தேன், இட்லி தோசை மாவு, அதையும் அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ பச்சை மிளகாலாம் க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுட்டேன். கொத்தமல்லி இது ஃபுல்லாகவே 10 ரூபா தான், அதுவும் க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுட்டு முருங்கைக்காய் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுட்டேன். கருவேப்பிலை இப்போ எல்லாமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக காய்கறிகள் வாங்கியாச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.